பையன்.
ஒரே பையன்.
சரி.
நானும் சொத்து சுகம் காடு கரை அதிகம்.
ஆ ஆ அதிகம் நடக்குது.
ஆமா, நானும் எங்க அப்பா என்னை கூட்டிட்டு பள்ளிக்கூடம் போனோம்.
சரி. ஆ ஆ ஓ, உன்னை கூட்டிக்கிட்டு.
அஞ்சு வயசுல பள்ளிக்கூடம் சேர்த்த போனோம்.
ஓ, பள்ளிக்கூடம் சேர்த்துறதுக்கு.
ஆமா, அன்னைக்கே எங்க ஊர் ஏகாலி பையங்கிறான துணி துவைக்கிற ஒன்னா பையன், அவனும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டான்.
ஆ ஆ ஆமாம். சரி.
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல சேர்ந்தோம்.
ஓ, ஒரே கிளாஸில் படிப்பு ஏறிக்கிடுச்சு.
அவனுக்கு படிப்பு ஏறிக்கிச்சு. படிப்பு ஏறி எஸ்எல்சி வரைக்கும் படிச்சு போலீஸ் வேலைக்கு போயிட்டான்.
ஆ ஆ ஓ, போலீஸ் வேலைக்கு.
ஆமா, போலீஸ் வேலைக்கு போயிட்டானா எனக்கு படிப்பு ஏறலையே.
ஆ சரி. ஓ, உனக்கு படிப்பு ஏறல.
ஆமா, அட கேன புண்டை,
ஆ ஆ என்ன கேட்குறியா?
எங்க அப்பா என்ன கேட்கறான், உனக்கு படிப்பு ஏறல, பத்து ஆட்டு குட்டி வாங்கி விடுறேன் மேடா அப்படின்ட்டான்.
ஓ, உங்கள் அப்பா கேட்குறா அப்படி. சரி. ஆ சரி சரி
அவ்வளோ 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 குட்டி பத்து குட்டி வாங்கி விட்டானே.
சரி.
ஓட்டிக்கிட்டு போனா தண்டார ஓடி விட்டுது, திருட்டாடாட்டங்குது.
ஆ ஆ ஓ, பத்து குட்டி திருட்டு குட்டி.
அந்த ஆடை போன இந்த காட்டுக்கு போகுது, இந்த காட்டுக்கு போன அந்த காட்டுக்கு போகுது, நிற்கிறதுக்கு நேரம் இல்லை.
ஆடா ஆ
பத்து நாளாக உழப்பிடிச்சு பார்த்தேன், என்ன பண்டிகை அந்த ஆட்டை அடக்கிறது அப்படின்னு.
அடுக்கிறது. ஆ ஆமாம்.
இந்த பூனை காய்ச்சிருக்கேன் அந்த அளக்குது இவ்வளவு உருவிட்டு வந்து ஆட்டு குழாயில குத்தி விட்டுட்டு
ஆ அடாடாடா.
அந்த பிப்புக்கு ஆடெல்லாம் கரகர கர கர கரன்னு சுத்திக்கிட்டு அப்படியே நின்றுச்சு.
ஓ, அப்படியே நின்றுக்கிடுச்சு ஒரே இடத்துல.
ஆமா, அப்ப தப்பா போய் ரோட்டு மேல உக்காந்தேன்.
ஆ ஓ, ரோட்டு மேலே.
போலீஸ் ட்ரெஸ்ஸோட வர்றான்னு எங்க ஊர் ஒன்னா பையன் ஏகாலி சொய்யின்னு வந்தது என்னை கண்டா புண்டை விட்டு போக வேண்டியதானே.
ஓ, ஏ அந்த ஏகாலி. ஆ போகணுமில்ல.
நின்னான்.
ஆ ஆ ஆ ஓ, சிரிச்சான்.
நின்ன உடனே என்னை பார்த்து சிரிச்சான். எனக்கு கோபம் வந்துருச்சு.
ஆ
வர்றா கவனம் விட்டு பையன், நாமளும் ஒரே நாளையில பள்ளிக்கூடம் சேர்ந்தோம், இவ்வளவு அவன் ஆடு மேய்க்கிறா நம்ம வேலையில இருக்கிறோமே அப்படின்னு கேவலமா சிரிச்சான்.
ஆமாம். ஆ
கோவம் வந்துடும், அது கவனம் விட்டு போயாச்சா.
கோவம் வரும் வரும்.
கோவம் வந்தோன்னு, டேய் என்ன என்னை பார்த்து சிரிக்கிற, வண்ணா வெள்ளையில வச்சு வேட்டியாட்ட வெளியேன்னு பல்ல காட்டுறேன்.
ஆ ஆ ஆ அட சாதி காட்சி நம்மளை ஏகாலின்னு சொல்கிறானு.
சாதி கேஸ் கொடுத்துட்டான். ஒரு கவனம் விட்டு பையன் நம்மளை கீழ் ஜாதி துணி துவைக்கிற வண்ணா பையங்கிறானே அப்படின்னு போய் பிசிஆர்ல போட்டு விட்டான்.
ஆமாம். ஆ ஆ ஓ, கேஸ் போட்டான்.
போலீஸ் ஒரு பத்து போலீஸ் வருதுப்பா.
சரி.
வந்து மாரியா கோயிலுக்கு முன்னால் நின்றுக்கிட்டு என் பேர் செவிட்டு முத்து, அரே செவிட்டு முத்து, அரே செவிட்டு முத்து, அரே செவிட்டு முத்து.
ஆ ஓ, செவுத்து முத்து. ஆ அட என்ன அட என்ன கேட்குற?
என்ன கேட்குறாங்க போலீஸ்?
ஓ, ஒன்று கேட்குறாங்க.
நான் பெரிய புளுத்தியாட்டம் நான் தான் செவிட்டு முத்துன்னு நின்னேன்.
ஆ ஆ
டப்புன்னு பிடிச்சிட்டு போய் சேலம் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிவிட்டான்.
சரி.
ரிமாண்டு பண்ணி பதினஞ்சாவது நாள் கோர்ட்டுக்கு விசாரணை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஆ ஓ, விசாரணைக்கு.
நான் இப்படி கூண்டல் நிற்கிறேன்.
ஆ
மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு ஜட்ஜி.
ஆமாம்.
என்னை பார்த்து ஜட்ஜி கேட்குறாரு, டே முத்து, அவன் ஒரு கீழ் ஜாதி, நீ மேல் ஜாதி, அது கவர்மெண்ட் ஸ்டாப்பு, அவனை பார்த்து நீ அண்ணா பையங்களாமா, இதுக்கு என்னடா தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு அவர் என்ன கேட்டார்.
எப்படி? ஆ ஆமாம். ஆ ஆ சொல்லலாமா? ஆ சரி.
நான் சொன்னேன், தர்மதுரைகளே, இந்த கேஸை நீங்க பார்த்து சின்னதா பண்ணனாலும் நீங்க தான், பெருசா பண்ணனாலும் நீங்க தான்.
ஆ ஆ சரி. ஆமாம். ஆ அடாடாடாடா.
சரிச்சு கொசவு நாட்டு இருக்குது.
ஆ
ஏண்டா சின்னதா பண்ணுனா சட்டி, பெருசா பண்ணுனா பானை அப்படின்னு கொசவங்கிறியா அப்படின்னு ரெண்டு கேசி போட்டுட்டான்.
சரி. சட்டி, பானை. ஆ. ஓ, ரெண்டு காசு. ஆ, என்ன பண்ணுவ?
என்னப்பா பண்ணு, அவனை வண்ணாப்பா என்ன என்ன கொசவங்கிறியா அப்படின்னு மெட்ராஸ் அனுப்பிவிட்டான்.
ஆ ஆ. ஓ, மெட்ராஸுக்கு.
மெட்ராஸ்ல போய் பதினஞ்சு நாள் ஜெயில இருந்துட்டு பதினஞ்சாவது நாள் ஹைகோர்ட்டு கூட்டிட்டு போனாங்க விசாரணைக்கு.
ஆ. ஓ, ஹைகோர்ட்டுக்கு.
ஆமா, நான் கூண்டல் நிக்கிறேன், சர்ச்சு மேல உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு அந்த மெட்ராஸ் சர்ச்சு, High court church.
ஆ ஆ. ஓ, மெட்ராஸ் சர்ச்சு. ஆ.
அவரும் என்னையே கேட்கிறாரு, டே முத்து, அவனை வண்ணாப்பா என்ன சர்ச்ச கொசவன்ன, இந்த ரெண்டு கேஸுக்கு என்னடா தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னாரு.
ஒன்னே கேட்குற அப்படி. ஆ ஆ. சரி. ஆ. சரி.
நான் பேசாத இருக்கக்கூடாதா தர்மதுரைகளே, இந்த கேஸை நீங்க பார்த்து வச்சா குடிமி, சரிச்சா மொட்டைன்னா அவன் நாசும் நாட்டு இருக்கு.
இருக்கக்கூடாதா? ஆ ஆ ஆ. அட சண்டாளா. ஆ ஆ
ஏண்டா வச்சா குடிமி சரிச்சா மொட்டை அப்படின்னா என்ன நாசுங்கிறியா அப்படின்னு அவனை வண்ணாப்பா என்ன சேலத்தை சரிச்ச கொசவன்ன என்ன நாசுங்கிறியா அப்படின்னு மூணு கேஸுக்கு மூணு வருஷம் ஜெயில இருந்துட்டு இன்னைக்கு தான் வந்தேன்.
ஆ. மொட்டை. ஆ ஆ. கொச ஒன்று. ஆ. சரி சரி.
இப்படி ஆகி போச்சப்பா.
ஓ, கதை அப்படி.
ஆமா, இதுவாக சாமி போக கிண்டிவள சத்திரத்தில் விட்டு விட்டு சித்திரவள்ளி விட்டுட்டு அதாவது மண்ணு வெட்டு ஒட்டும் போறான்.
ஆ ஆ
அதே சமயத்துல அதாவது கள்ளட்டன் வருவதன் காண்க.
ஆ.